புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்று அதிமுக மற்றும் பாஜக நிர்வாகிகளாக இருந்த மூன்று பேரின் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒப்பந்ததாரர்களாக இருக்கும் புதுக்கோட்டை சார்லஸ் நகர் பகுதியைச் சேர்ந்த முருகானந்தம், கரம்பக்குடி தாலுகா கருக்காக்காடு கிராமத்தைச் சேர்ந்த பழனிவேல் மற்றும் ஆலங்குடியைச் சேர்ந்த பழனிவேல் ஆகிய மூன்று வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. துப்பாக்கியுடன் துணை ராணுவத்தினர் பாதுகாப்பில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த மூவரின் வீடுகளில் இன்று காலை தொடங்கி அதிரடி சோதனை நடத்தி வருகிறார்கள். இதில் முருகானந்தம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அதிமுகவை விட்டு விலகி பாஜகவில் இணைந்து மாவட்ட பொருளாளராக பணிபுரிந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர்கள் மூவரும் முன்னாள் அமைச்சர் வேலுமணிக்கு நெருக்கமானவர்கள் என்று சொல்லப்படும் நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் இவர்களது வீட்டில் சோதனை நடத்தி முருகானந்தம் மற்றும் பழனிவேல் மீது வழக்கு பதிவு செய்து இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவாக லஞ்ச ஒழிப்புத்துறை, ஐடி, அமலாக்கத்துறை சோதனை என்றாலே ஆளும் கட்சி எதிர்க்கட்சிகளுக்கு அரசியல் ரீதியாக நெருக்கடி கொடுக்கும் யுக்திதான் மற்றும் CONGRESS மற்றும் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வந்தார்கள். இந்த சோதனை முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணிக்கு நெருக்கடி கொடுக்க இருக்கலாம் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.